அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மணி புக் பிஸ்னஸ் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். மணி புக் பிஸ்னஸ் கான்செப்ட் தாங்க இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. மணி புக் அண்ட் 5PL அட்டகாசமாக வருமானம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மணி புக் பற்றி மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம மணி புக்கில் ஜாயின் பண்ணி ஆகஸ்ட் 15 ஜாயின் பண்ணுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24,148 ரூபா. ஸோ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 360 ரூபா. ஓகேவா? நான் 360 ரூபா போட்டு 24,148 ரூபா வந்து நம்ம கிரெடிட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியான விஷயம். நிறைய மக்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய மக்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, சார்ஜஸ் வந்து பிடிக்க மாட்டாங்க. நம்ம விட்ரா பண்ணும்போது எந்த வித சார்ஜஸ் பிடிக்க மாட்டாங்க. ஓகேவா? செம்மையான அப்டேட் இதில் இது எல்லா கம்பெனியும் பிடிப்பாங்க, எந்த கம்பெனியும் பிடிக்கிறது இல்லை. அதே மாதிரி காலையில் விட்ரா கொடுத்தா நைட்டு 10 மணிக்குள்ளே ரிசீவ் ஆயிடுது. அதுக்கு முன்னாடி ரிசீவ் ஆயிடுது. நான் அதிகபட்சமாக சொல்கிறேன். சில டைம் நைட்டு 10 மணி ஆயிடுது. காலையில் விட்ரா 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. ஓகேவா? நான் காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நைட்டுக்குள்ளே நமக்கு ரிசீவ் ஆயிடுது நம்ம விட்ரா கொடுத்தா. அது எல்லாமே நம்ம போன வீடியோவில் எப்படி விட்ரா கொடுக்குறது, எப்படி பிளான் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். ஆனால் சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக பண்ணுறீங்க, வீடியோஸ் ஃபுல்லாகவே பார்க்க மாட்டேறீங்க, நம்ம சொல்லித்தரதை கேட்க மாட்டேன்றீங்க. அப்போ எதுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம்? தேவையில்லாமல் வீடியோ போடுறோமா? நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை முழுசாக கேட்டால் தான் நீங்கள் சரியாக பண்ண முடியும். இல்லை அரைகுறையாக கேட்டிங்கன்னா அரைகுறையாக போய் பண்ணிட்டு மணி லாக் ஆகிட்டு உட்காந்து தான் இருக்கணும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறீங்க, மற்ற பிஸ்னஸ் கான்செப்ட் மாதிரி நினச்சிக்கிட்டே பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு பிஸ்னஸ் கான்செப்ட்டும் ஒவ்வொரு மாதிரி. நீங்கள் வாலெட்டில் ரீசார்ஜ் பண்ணும்போது இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டுக்கு முக்கியமாக இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கணும். ஆர்டர் ஐடி வரும். ஆர்டர் ஐடி எல்லாமே யூபிஐடி போட்டு போட்டு வைக்கிறீங்க. என்ன சொல்கிறது நாங்கள்? அதுக்கப்புறம் தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணால் என்ன அர்த்தம்? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தயவு செஞ்சு ரீசார்ஜ் பண்ணும்போது இந்த மாதிரி 360 ரூபா பேக்கேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே போங்க. ஓகேவா? இதில் போயிட்டு இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் சொல்லியிருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து how to பேன்னு சொல்லி வரும். இந்த video how to pay click பண்ணுங்கள், வீடியோ வரும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஏன் பார்க்க மாட்டேங்குன்னு தெரிய மாட்டேங்குது. சம்பாதிக்கணுன்ற ஆர்வங்கள் இருக்க வேண்டியதாங்க. அதுக்குன்னு எதுவுமே தெரியாமல் உங்களுக்குன்னு நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிட்டு போய் பண்ணீங்கன்னா உங்கள் மணி லாக் ஆகி தான் நிற்கும். ஏன்னா சில நபர்கள் 4500 பேக்கெட்டு, 3000 ரூபா பேக்கெட் ஏதோ சொன்னாங்க, லாக் ஆச்சு. நமக்கு பாவமாக இருக்கும். ஆர்ஐடி பாருங்க, இது வருதா? இது முக்கியமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். பேமெண்ட் பண்ணி முடிச்சோடனே இது வரும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும். அதை வந்து மிஸ் பண்ணி விடுறீங்க. ஓகேவா? ஏன் மிஸ் பண்ணுறீங்க? நீங்கள் பாட்டு ஒன்று கற்பனை பண்ணிட்டு அதில் வந்து யூபிஐடி வேறு பிஸ்னஸ் கான்செப்ட்ல ஏதோ ப்ராப்ளம் பண்ணிட்டு இருப்பீங்க போல். ஸோ அதில் வந்து ஏதோ யூபிஐடியை போட்டிருப்போம் போல், அதை வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இதில் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாம். ஸோ தயவு செஞ்சு பேமெண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் வந்து உஷாராக பேமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பண விஷயம் ஏன் விளையாண்டுருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்க, சரியா? இதெல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்க. எதுக்கு வீடியோ போடுறோம்? சும்மா வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து போட்டுட்டு இருக்குமா? உங்களுக்கு சொல்லித் தரோமா இல்லையா? சொல்லித்தரதை முழுசாக கேட்டால் தான் நீங்கள் எல்லாமே எல்லா ஜாபையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்க முடியும். நியாயமாக தானே இது? நியாயமாக இருந்துச்சுன்னா நான் சொல்கிறது உண்மையானா லைக் போடுங்க. எதுவுமே பார்க்க மாட்டேன், கண்ணை மூடிட்டு போயிட்டு அரைகுறையாக பார்த்து போய் நான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் வந்து உன்னை டார்ச்சர் பண்ணுவேன், எனக்கு தான் வேலை அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகேவா? ஸோ தயவுசெஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பேக்கேஜ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு ஒவ்வொரு பேஜும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. ஓகேவா? அதுதான் சேஃப்டியான ஒன்று. அப்போ தான் நீங்கள் வந்து சரியாக பண்ண முடியும். சரியாக ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா சரியாக அந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்து சரி பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நிறைய பேக்கேஜ் வந்து இருக்குது. 360 ரூபா பேக்கேஜ் டெய்லி 8 ரூபா கிடைக்கும். ஓகேவா?
இந்த பேக்கேஜ் அதிகமாக பேர் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து 500 ரூவா கிடைக்குது, டெய்லி 500 ரூவா கிடைக்குது, டெய்லி விட்ரா பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பேக்கில் டெய்லி 65 ரூபா கிடைக்குது. ஸோ அந்த பிளான் எல்லாமே இங்கே போய் பாருங்க. ஓகேவா? மை பிளானில் போய் பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, என்னென்ன பிளானுக்கு என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்து இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து பிளான்ஸ்னு சொல்லியிருக்கு. ஸோ இது வந்து மை பிளானில் நம்ம எடுத்துக்கூடிய பிளான்லாம் காட்டும். கெட் இன்கம் மட்டும் தான் கொடுக்கணும், அதான் டாஸ்க் நமக்கு. ஸோ பிளான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளான்ஸ்னு சொல்லி இருக்குது. இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த பிஸ்னஸ் அந்த பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ 10 ரூபா பிளானில் டெய்லி 2 ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னா 5 ரூபா கிடைக்கும், ஒன் டைம் மட்டும் தான் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி 360 ரூபா பிளானில் டெய்லி 8 ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு இன்வைட் பண்ணி இதே பிளான் ஒரு இன்வைட் பண்ணிங்கன்னா 36 ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஸோ இது வந்து 3 லெவலில் கிடைக்கும். இது வந்து டேரக்ட் ரெஃபர் பண்ணிங்கன்னா ஒன் டைம் கிடைக்கும். செகண்ட் லெவலில் இவங்க, அதாவது ரெண்டாவது லெவலில் ஒரு நபர் இந்த பிளான் எடுத்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து 18 ரூபா இல்லை பாதி கிடைக்கும். ஸோ மூணாவது லெவலில் வந்து எடுத்தாங்க அப்படின்னா நமக்கு 2% கிடைக்கும். இந்த 36 ரூபாவில் வந்து 2% எவ்வளோ அது கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி 3 லெவல் இன்கம் தராங்க, பெஸ்ட்டாகவே இருக்குது. காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்கே ரிசீவ் ஆகுது, அதுதான் ஹைலைட்டு. ஸோ இந்த 850 ரூபா பிளானில் டெய்லி 22 ரூபா. இதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு ரீசார்ஜ் பண்ணுங்கள். ரீசார்ஜ் பண்ணும்போது அந்த how to பேன்னு சொல்லி வீடியோ பார்த்துட்டு ரீசார்ஜ் பண்ணுங்கள். சரியா? அப்போ ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் இங்கே வந்து பர்ச்சேஸ்ன்னு கொடுத்தா பர்ச்சேஸ் ஆகிடும். சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை. நிறைய பேர் பார்க்குறீங்க, சில பேர் மட்டும் அரைகுறையாக பார்த்துட்டு பண்ணுறீங்க, தப்பு தப்பாக பண்ணுறீங்க. ஒவ்வொரு பிஸ்னஸ் கான்செப்டும் ஒவ்வொரு மாதிரின்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஓகே, இப்போ லாஸ்ட்டாக இந்த 4900 ரூபா இந்த பேக்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி 200 ரூபா கிடைக்குது. அதே மாதிரி 7000 இது வந்து புதுசாக வந்துருக்கு இந்த பிளான் 8000 ரூபா பேக்கேஜ். ஓகேவா? 350 ரூபா டெய்லி நமக்கு வந்து கிரெடிட் ஆகும். டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த 2000 இந்த பிளான்லாம் வந்து வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க 2675 ரூபா பிளான்லாம் வந்தீங்கன்னா டெய்லி 65 ரூபா கிடைக்கும். ஸோ நானே வந்து இந்த பிளான் தான் எடுக்கலாம்னு இருக்கேன். நான் நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் பண்ணாலும் அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் இல்லை இதாகி கிடைக்குது. வந்துச்சுன்னா நான் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ இந்த பிளானில் பாருங்க, ஃபுல்லாக 500 ரூபா கிடைக்குது. எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க. அதுவும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம எப்படி கிடையாது, இப்போ பேமெண்ட் வந்துட்டு இருக்கு, நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். பக்காவாக இன்கம் தரக்கூடிய கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ மணி புக்கும் 5 பிஎல் தான். ஓகே, மணி புக்கு டெய்லி வந்துட்டு நான் விட்ரா காட்டுற பாருங்க. உங்கள் பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிட்டு போய் விட்ரா ஆப்ஷன் போய் கிளிக் பண்ணி விட்ரா கொடுத்துக்கலாம். நீங்கள் நான் எல்லா வீடியோ சொல்லிட்டு இருக்கேன். பாருங்க, 10 பேஜ் வந்துச்சா, நான் 15 விட்ரா பக்கம் எடுத்திருக்கேன். இதை 10 தான் காட்டுது. பாருங்க, ஃபுல்லாகவே வந்து இந்த என்ன அமௌண்ட் தரமோ அந்த அமௌண்ட் அப்படியே வருது. இப்போ இன்றைக்கி வந்து காலையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1025 ரூபா கொடுத்துருந்தேன். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ என்னோட டெலிகிராம் சேனலில் எல்லாமே நான் அப்லோட் பண்ணி வச்சிருவேன். ஓகேவா? மணி புக் பற்றி இங்கே பாருங்க, ஃபுல்லாக 5PL and money book ரெண்டுமே பேமெண்ட் ஒரே கம்பெனி தான் போடுறாங்க. ரெண்டுலேயுமே வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே பாருங்க, 1025 ரூபா இங்கே வந்திருக்கா, மணி புக்குன்னு போட்டிருக்கேன்னா நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நான் கொடுத்துட்டே இருப்பேன், நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் நான் சொல்லிட்டே இருப்பேன். ஜாயின் பண்ணி எந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பிடிக்குதோ நீங்கள் வந்து எடுத்து பண்ணிக்கலாம். சரிங்களா? மணி புக்கும் 5PLம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. டெய்லி பேமெண்ட் காலையில் விட்ரா கொடுத்தீங்கன்னா டெய்லி பேமெண்ட். டெய்லி பேமெண்ட்னா இதில் 50 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம், அப்படியே வந்துடும். இதில் வந்து 10 ரூபா இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுலேயும் வந்து 50 ரூபா ரெஃபல் இன்கம் வந்து 50 ரூபா வந்தால் விட்ரா பண்ண முடியும். டாஸ்க் 10 சம்பாதிச்சா 10 ரூபா சம்பாதிச்சா நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ரெண்டுமே வந்து அற்புதமாக இன்கம் தந்துட்டு இருக்காங்க. இது மணி புக்கில் நம்ம வந்து எவ்வளோ இன்கம் எடுத்து காட்டிருக்கோம்னு சொல்லி எல்லா வீடியும் சொல்லிட்டு இருக்கோம். எல்லா டெலிகிராம் சேனல் எல்லாமே எல்லா விட்ரா ப்ரூஃபும் போட்டிருக்கோம். விருப்பப்படக்கூடிய நபர்கள் லோ பேக்கேஜ் போட்டு வாங்க, 360 ரூபா பேக்கேஜ் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ட்ரஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த பேக்கேஜ் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனால் இந்த கான்செப்டை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து வருமானம் வந்துட்டு இருக்கு, நீங்களும் சம்பாதிக்கலாம், உங்களை சுற்றி உள்ளவங்களையும் சம்பாதிக்க வைக்க முடியும். ஆனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து எம்டி கிடையாது. ஏன்னா எம்டி கையில் தான் இருக்குது. ஒரு கம்பெனி ரன் பண்ணுறது நம்ம ஏன் ஓன் ரிஸ்க்குன்னு சொல்கிறோம்? எது வேணால் பண்ணுறானுங்க, சரிங்களா? இப்போதைக்கு கரெக்டாக வந்துட்டு இருக்கு, நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான். நாங்கள் உங்களை தான் ஜாயின் பண்ணோம், அவங்கள தான் ஜாயின் பண்ண சொல்லி குறை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி குறை சொல்லக்கூடிய ஆட்கள் என் கையில் வரக்கூடாது. நம்ம வந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணலாம். ஓகே, எல்லா கைட்லைன்ஸும் நாங்கள் கொடுப்போம். பட் ஆனால் கம்பெனியோட டிபார்ட்மெண்ட் என்ன பேமெண்ட் தரக்கூடியது, அது இது வரைக்கும் சரியாக பண்ணிட்டு இருக்காங்க இந்த கம்பெனி. இதுக்கு மேலே சரியாக பண்ணுவோம் நம்பிக்கைகள் இருக்குது. அதனால தான் நாங்களும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம விட்ரா ஆகும்போது சொல்லிட்டு இருக்கோம். நீங்களும் லோ பேக்கேஜ் போட்டு பண்ணி பாருங்கள், வந்ததுன்னா லாபம் தானே. ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட இன்கம்லாம் பார்த்துருப்பீங்க. பெஸ்ட்டாக இன்கம் தரக்கூடிய கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இதுதான். காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்லாம் ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிசினஸ் கான்செப்ட் நாங்கள் சொல்லிட்டே இருப்போம். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். நம்ம கூட எல்லா நம்ம சைட்லேருந்து பண்ணக்கூடிய கைட்லைன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? ஸோ கம்பெனியோட செயல்களும் தனியாக ஒன்று இருக்குது. வெப்சைட் மெயின்டைன் பண்ணுறது, பேமெண்ட் தரதுன்னா அவங்களோட டியூட்டி அவங்க கரெக்டாக பண்ணால் பிரச்சனையே யாருக்கும் கிடையாது, சரிங்களா? நம்மளோட டியூட்டிலாம் 100% பர்ஃபெக்டாக நம்ம பண்ணிட்டே இருப்போம். ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.